ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். அச்சோப்பத்து என்ற தலைப்பில் பெருமான் ஆறாவது பாடலில் எம்மை இத்தனை என்றிட முடியா சக்திகளெல்லாம் உடையானை எல்லாம் அல்ல சித்தனை என் சிவபதியை தெய்வமெல்லாம் விரிந்தடங்கும் தெய்வம் தன்னை எத்தனையும் என் பிழைகள் பொறுத்த தனி பெரும் தாயை என ஈன்ற அத்தனை சிற்றம்பலத்தின் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார் நம் பெருமான். என ஈன்ற அத்தனை எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தான் வள்ளல் பெருமானை வருவிக்க உற்றதாக சான்று உள்ளது. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்து இகத்தை பரத்தை பெற்று மகிழ்வதற்கென்று இந்த உகத்தை இறைவன் வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேன் என்கின்றார். மேலும் நம் பெருமான் கருவில் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே என்கின்றார். மேலும் அகவலில் ஓதாது உணர்ந்திட ஒளியளி தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். உரைநட பகுதியில் உபகாரத்தால் பெற்ற தாய் தந்தை, உலகிய தாய் தந்தை, உண்மையான தாய் தந்தை எல்லாம் வல்ல தனித்தலைமை பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவர் அனாதியான காற்று என்கின்றார்.
அதனால்தான் பெருமான் தாயாகவும் தந்தையாகவும் தாங்குகின்ற தெய்வம் என்கின்றார். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம் என்பார். காரணம், ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. ஆகாசம் எப்படி அனாதியோ, காற்று கடவுள் எப்படி அனாதியோ அதுபோல் காற்றும் அனாதி. வெளியில் காற்று எப்படி அனாதியோ அதில் போல் கடவுளிடத்தில் அருட்சக்தியும் அனாதியாக உள்ளது. இந்த சிகரமும் அகரமும் பிண்டத்தில் அகரம் உகரமாக உள்ளது. அகரம் என்பது ஆன்ம ஒளி இயக்கம் அப்பாவாகவும், காற்றின் செயல் இயக்கம் அம்மாவாகவும், அதாவது உகரமாகவும் இயங்குகிறது. இந்த உடம்பில் இந்த அம்மா, இந்த அப்பா அப்பப்பாவாகிய இறைவனை அடையும் வரை அழியாது இந்த ஆன்மா. இந்த ஆதியாகிய ஆன்மாவிற்கு அந்தம் கண்டு கொண்டே வருகிறது இதுவரை. ஆனால் இன்று எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் நம் குருநாதர் மூலம் ஆதியாகிய ஆன்மாவுக்கு அனாதி கிடைக்கும் என்று உறுதிப்படுத்தி அந்நிலையை நம் பெருமான் பெற்றார். எவ்வாறு பெற்றாரெனில், துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறை இது என எல்லாம் வல்ல இறைவன் கூறியதால் நம் பெருமான் 23/5/1867 வைகாசி 11ஆம் தேதி சத்திய தர்மசாலையை நிறுவி தன் திருக்கரத்தால் தீ பற்ற வைத்து 3 வேளை அன்னதானம் கோடான கோடி ஏழைகள் பசியை நீக்கிக் கொண்டே வருகிறார். பெருமான் இறைவனிடத்தில் எதுவும் கேட்டதாக தெரியவில்லை. நம் பெருமான் செய்ய செய்ய நம் பெருமானுக்கு ஆற்றல் கூடுகிறது. ஆற்றல் கூட கூட இறைவனின் அருள் பார்வை பட்டவுடன் உபகார சக்தியாகிய அருட்சக்தி கூடுகிறது. அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். இறைவனின் தயவாற்றலை பெற்றுவிட்டார். இறைவன் தயவாற்றல் பெற்றால் எத்தனை பிழைகள் செய்யினும் பொறுத்த என் தனி தாயை மனதின் இயல்பு தீயன எளிதில் பற்றும். அவ்வாறு என் மனதில் தோன்றிய குற்றமெல்லாம் நீ குற்றம் புரிதல் எனக்கு இயல்பு, குணமா கொள்ளல் உனக்கு இயல்பு என சொல்லி என் மனதை மேலேற்று வீதியில் பயணிக்க செய்தாய்.
எல்லாம் வல்ல சித்தனை, சித்து என்பது தயவு பேராற்றலாகிய அருட்சக்தியை தன்னகத்தே கொண்டு எல்லாம் வல்லவர், எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், பேராற்றல் உடையவர் என் சிவபதியை, பதியாகிய இறைவன் ஸ்ரீ சேரமாய் என்றும் அனாதியாய் பேரறிவாய் பெருஞ்சோதி ஆகும். வாய் என்பது வகரமாகிய அனாதியான காற்றாக தடையற்ற இயக்கமாக எல்லா உயிரும் ஜீவித்து வாழ அது தன்னை ஜீவித்து வாழ வழங்குகிறது. தெய்வமெல்லாம் விரிந்தடங்கும் தெய்வம் தானே. அன்று ஏகனாக 5 கடவுள், 6 சமய கடவுள், மதக்கடவுள், குலக்கடவுள் என பல்வேறு வகைப்பட்ட கடவுள்கள் பல பல விரிந்து அதனால் உண்மை தெரியாது. பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுமோர் பவநெறி பரவியது. அதனால் செந்நெறியை அறிந்திலர் உலகோர் இறந்து இறந்து வீண் போயினர். இனியும் நீ புன்னெறி தவிர்த்து ஒரு பொதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் தனி நடராஜ சர்க்குருமணியே என்கின்றார். ஆக எல்லாமல்ல தனித்தலைப்பை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சுதி இறைவன் தான் ஏகன். மேலும் தெய்வங்கள் பல பல சந்தை செய்வாரும் சேர்கதி பல பல என்று செப்புகின்றாரும் பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும் பொய்ச்சமய ஆதியை மெச்சுகின்றாரும் மெய்வந்த திருவருள் விளக்கம் ஒன்று இலர் என்பார். ஆக திருவருள் விளக்கம் இல்லாதனால் இவ்வளவு மாற்றங்கள், இவ்வளவு தெய்வத்தின் பேரால் பலியிடுதல், சண்டை சச்சரவுகள், உயிர் எண்ணற்றோர் சமய சண்டையால் இறந்தனர். இவைகளெல்லாம் கண்ணுற்ற எல்லாமுள்ள இறைவன் நம் பெருமானை வருவிக்க உற்று இறைவன் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி வடிவினர். எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணி அவ்வுயிர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வதே கடவுள் வழிபாடு என உறுதிபட சொல்லி ஏகா அநேகான ஏத்திடும் மறைக்கு எட்டாத நிலையாகிய அருட்பெருஞ்சோதி இறைவரை நம் பெருமான் எட்டிய புன் மலையே என்கின்றார். இத்தனை என்று அளவிட முடியாத சித்திகள், அதாவது சக்தி என்பது ஆற்றல், தயவு பேராற்றல், இறைவனின் தயவு பேராற்றலுக்கு வரையறுக்க முடியுமா? வரையறுக்க முடியாது. அதுபோல நாமும் அறமீறாது நம் தரத்துக்கு ஏற்றவாறு நம்மிடம் உள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கக்கூடிய விவகாரண்ய ஒழுக்கம் நின்று செயல்பட்டால் நாம் செய்த உபகாரத்தால் நமக்கு ஆற்றல் கூடும்.
அப்போ நமக்கு ஆற்றல் கூட கூட இறைவனின் அருட்பார்வைப்பட்டால் தயவு பேராற்றல் கூடு. தயவு பேராற்றல் நம் பெருமானுக்கு கூடியதால் இறைவன் தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை பெருமானிடம் வழங்கினார். பெருமானுக்கு கர்மசக்தி, யோகசக்தி, ஞானசக்தி, ஆடூரு சக்தி 64 7 கோடி, கூட்டூரு சக்தி கோடிபல் கோடி, அறிவுறு சக்தி அனந்த கோடிகள், எல்லா சக்திகளும் பெற்று இன்று நம்முடன் மறைந்து நின்று உள்ளார். சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதியை பெற்றேன். இவர் தன்னுள்ளே கண்டார். சபையென துளமென தான் அமர்ந்து இவர் சத்திய ஞான சபை தன்னுள் கண்டு சித்தி எனும் சித்தி ஆற்றல் எனும் எல்லா ஆற்றலையும் மேட்டுக்குப்பத்தில் பெற்று இன்று நம்முடன் உள்ளார். நாமும் பாடுபட்டு அவரை அடையலாம். இதற்கு எவ்வித ஒரு சந்தேகம் வேண்டியதில்லை. ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நாம் செய்கின்ற செயலுக்கேற்றவாறு எல்லாம் செயல்கூடும். நாம் பெருமான் கூறுகிறார், பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்தே இறைவன் என உற்றே கலந்தான் என்கிறார். நானும் அவனும் ஒன்றானோம் என்கின்றார். இவ்வாறு நன்மை எனக்கு வழங்கி என்னை போல் உலகில் உள்ளவர் எல்லோரும் அடைய வழிபுரிந்த இறைவா என வியந்து வியந்து போட்டுகிறார் நம் பெருமான். நாம் பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.